குறிப்பா பிரிண்ட் மீடியாலையும் சமூக வலைதளங்களிலும் ஒரு செய்தி வைரலாக போயிட்டு இருக்குன்னு நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க குறிப்பாக நமது முன்னாள் தெற்கு தொகுதி எம்எல்ஏவும் அதிமுகவுடைய மூத்த நிர்வாகியுமான திரு குணசேகரன் அண்ணன் அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சி குறித்து ஒரு தகவலை சொன்னதாகவும் அதுக்கு பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து எங்கள் மாவட்ட செயலாளர் திரு கார்த்தி அவர்கள் ஒரு வீடியோ பதிவிட்டதையும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க மூத்த நிர்வாகியும் தெற்கு தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினருமான திரு குணசேகர் அண்ணன் அவர்கள் முழுமையாக பேசிய தகவல்கள் வெளியிடாமல் சில குறிப்பிட்ட பகுதிகளை மட்டும் வெளியிட்டதின் விளைவாடுவும் அதை புரிந்து கொண்டு எங்களது மாவட்ட நிர்வாகி அதுக்கு ஒரு எதிர்வினை ஆற்றியிருந்தாரு அதுக்கு வேண்டித்தான் இன்னைக்கு அண்ணனோட நேத்தே இது சம்பந்தமா பேசியிருந்தோம் அவரும் அங்கே என்ன நடந்தது அவரை என்ன பேசினாருங்கிற குறிப்பை இங்கே தெளிவாக எடுத்துரைத்திருந்தார் பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணி அமைவதை விரும்பாத சில நபர்களால் அந்த வீடியோ தவறுதலாக பரப்பப்பட்டிருக்கு அதுக்கும் எங்கள் நிர்வாகி வினையை எதிர்வினையாட்டி இருக்கின்றார் இரண்டு நிகழ்வுகளும் சுமூகமாக நான் பேசி முடிவு அதாவது எந்த விதமான ஒரு தவறான தகவலும் வெளியில செல்லக்கூடாது என்பதுக்கு வேண்டிதான் இன்னைக்கு இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு அண்ணனோட விளக்கத்தை முழுமையான பாரதிய ஜனதா கட்சி திருப்பூர் வடக்கு மாவட்டம் ஏற்றுக்கொள்கின்றது அவருடைய ஒத்துழைப்போடு திருப்பூர்ல சட்டப எதிர் சட்டமன்ற தேர்தலில் திருப்பூர் வடக்கு மாவட்டத்துக்கு உட்பட்ட இந்த மூன்று சட்டமன்ற தொகுதிகளிலும் பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணி வெற்றிக்காக இரண்டு கட்சி தொண்டர்களும் இணைந்து பாடுபடுவோம் என்பதை இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம் எங்களுக்குள்ள எந்த கருத்து வேறுபாடும் இல்லைங்க அண்ணனை பல நாளா எங்களுக்கு தெரியும் அண்ணனை எங்களை பத்தி முழுமையா புரிந்து கொண்டிருக்கின்றார் அதே நேரம் எங்கள் நிர்வாகிகளுக்கும் அவரை பத்தி முழுமையா தெரியும் அண்ணன் ஒரு எம்எல்ஏங்கிறத விட எங்களுக்கு எல்லாம் நட்பு முறையிலையும் தொடர்ந்து கூட்டணி இல்லாத சமயத்திலும் அவருடன் நெருடமான தொடர்பை தான் பாரதிய ஜனதா கட்சியுடைய தொண்டர்கள் அந்த பகுதியில் இருந்திருக்காங்க அவருடைய பேச்சு திருத்து சில ஊடகங்களில் வெளிவட்டப்பட்டதோட விளைவு அதுக்கு எங்க நிர்வாகி அந்த வாட சேர்ந்தவர் அவரு அதனால ஒரு உதாரணத்தை எடுத்து அந்த பதிவை போட்டிருந்தார் அவரும் அதுல வந்து பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி ஏடிஎம்கே விரும்புலிங்கிற சில வரிகளை மட்டும்தான் அவர் குறிப்பிட்டிருந்தார் ஆனா முழுமையா இருக்கிற அனைத்து தொண்டர்களும் குறிப்பா பாரதிய ஜனதா கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட அனைத்து தொண்டர்களுமே முழுமையா தலைவர் திரு மதிப்பு மிக்க தலைவர் திரு அமித்ஷா அவர்களும் எதிர்கட்சியுடைய தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அண்ணன் அவர்களும் இணைந்து இந்த கூட்டணியை உருவாக்கி இருக்காங்க அந்த கூட்டத்திலேயே எங்க முன்னாள் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அண்ணன் அவர்களும் இருந்தாரு நயினார் நாகேந்திரன் எங்களுடைய தலைவர் வருஞ்சாலத்துறை தமிழகத்தில் பாரத ஜனதா கட்சியை வழிநடத்தக்கூடியவர் அவரும் இணைந்து இந்த கூட்டணியை உருவாக்கி இருக்கிறப்போ எங்களுடைய ஒரே நோக்கம் எங்களது பொது எதிரியான திராவிட முன்னேற்றக் கழகத்தை வீழ்த்துவதுதான் அடுத்த ஒன்பது மாற்றங்களுக்கு எங்களுக்கு ஒரே குறிக்கோள் அதுல இந்த கூட்டணியை உடைக்க வேண்டும் கூட்டணியில ஆத்மாத்மா சேர்ந்துட்டேன் ஏன்னா நீங்க திருப்பூர் தெற்கு தொகுதியே உதாரணத்துக்கு எடுத்துக்கிங்க அதிமுக பாஜக இடையே ஆயிரம் ஓட்டு தான் டிஃபரன்ஸ் ரெண்டாவது இடம் மூணாவது இடம் அதை இரண்டும் சேர்ந்தா திமுக காணாம போயிருங்கற வேண்டி அவர்களுடைய திட்டமிட்ட செயலாதான் நேற்றைய நிகழ்வுகளை நாங்கள் பார்க்கிறோம் நாங்கள் ஒற்றுமையுடன் இருக்கின்றோம் நிச்சயமாக எதிர்காலத்தில் இந்த கூட்டணி திருப்பூரில் இருக்கிற மூன்று சட்டமன்றங்கள் எனக்கு வரைகிற மூன்று சட்டமன்றங்கள் திருப்பூர் வடக்கு திருப்பூர் தெற்கு பல்லடம் மூன்றிலும் இந்த கூட்டணியை வெற்றிக்காக நாங்கள் முழு மனதோட பாடுபட இருக்கிறோம் என்பது தான் இந்த பத்திரிகையாளர் மூன்று தொகுதி பல்லடம் தெற்கு தான் வந்து இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்காங்க அதுக்கு அடுத்தபடியாக பல்லடம் மங்களம் தொகுதியில மங்களம் அதிகமா நல்ல இந்த சூழ்நிலையில கடந்த முறை தேர்தலில் வந்து அந்த குறிப்பிட்ட பகுதிகள் தான் வந்து இவருடைய வாக்கு வித்தியாசம் டவுன் ஆச்சு

ஆவாஸ் யோஜனா திட்டத்துல அதாவது வீடு கட்டுற திட்டத்துல அதிகமான தொகை அந்த மக்களுக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்குதுங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் அது அண்ணனுக்கே தெரியும் அண்ணன் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் அவரோட பரிந்துரையின் பேரில் பிரதமருடைய திட்டங்கள் அவர்கள் கொண்டு போய் சேர்க்கப்பட்டிருக்கு எதிர்கட்சிகளுடைய பொய் பிரச்சாரத்தை நம்ப வேண்டாம் இந்த கூட்டணி ஏற்பட்டால் இஸ்லாமியர்களுக்கு பாதிப்பு என்று தவறான தகவல்கள் பரப்பப்படுவதை வேண்டாம் என்றுதான் நேற்று அந்த கூட்டத்தில் அவர் பேசியிருந்தாரு அதுவும் கண்ணப்பன் அவர்களுடைய கவுன்சிலர் சில வார்த்தைகளை குறிப்பிட்டதை கூட இவர் ஆட்சிபினை தெரிவித்து அந்த இடத்துல அந்த பேசியிருக்காருங்க அதனால இஸ்லாமிய சகோதரர்கள் உங்கள் மூலமான ஒரு வேண்டுகோள் இந்த கூட்டணி உங்களுடைய நலனுக்குத்தான் அமைக்கப்பட்டிருக்கு திமுக மாதிரி பொய்யான வாக்குறுதிகளை திமுக கூட்டணி மாற பொய்யான வாக்குறுதிகளை அள்ளி வீசிவிட்டு இஸ்லாமியர்களுக்கும் பட்டியலின சகோதரர்களுக்கும் எதுவுமே செய்யாத அளவுக்கு இந்த கூட்டணியோட செயல்பாடுகள் இருக்காது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம் நீங்க பயப்படவே வேண்டியதில்லை இல்லை இன்னைக்கும் பல மாநிலங்களில் டெல்லி உட்பட மதராஷ்டிரா உட்பட இஸ்லாமியர்கள் நிறைந்த தொகுதியில பாரதிய ஜனதா கட்சி அதிகமான வாட்டுகள் வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்கு தமிழகத்தில் மட்டுமே இவர்களுடைய சதி விலைய அவர்கள் இன்னைக்கு ஆளாகி கொண்டிருக்கிறார்கள் இந்த முறை நிச்சயமா இந்த கூட்டணிக்கு இஸ்லாமியர்களுடைய வாட்டுகள் கிடைக்கும் என்ற நம்பிக்கை நடவடிக்கை இருக்கு நடவடிக்கையை எடுக்க வேண்டியது இல்லைன்னா அண்ணனோட பேச்சை ஒரு திரித்து வெளியிடப்பட்டிருக்கிறேன் பொது வெளியில பேசலினாலும் ஒரு கருத்து பாரதிய ஜனதா கட்சியின் மேல் வைக்கின்ற போது கட்சியில உடன் அதாவது கட்சியோட கொள்கையிலான ஈர்க்கப்பட்ட ஒரு தொண்டருக்கு ஒரு கோபம் வராது ஏற்கை அதுலயும் அவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பத்தி எந்த இடத்துலயும் தவறா பேசல

நீங்க நல்லா தெரிஞ்சுக்கீங்க மூன்று கடை நீங்க ஜெயிச்சிருக்கீங்க அறுபத்தி நாலு ஓட்டு வித்தியாசத்துல தோத்துட்டு பாரதிய ஜனதா கட்சி காரணங்கிறத சொல்லி சொல்லி இருக்காரு எச்சரிக்கைன்னு எதிர்ப்பு சொல்ல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எச்சரிக்கை விடுக்கின்ற வகையில் அவர் எதுவுமே பேசல

தேசிய கட்சி வந்து மாவட்ட செயலாளர்கள் அதிமுக பலவீனப்பட்டிருக்கா இல்ல இல்ல அப்படி இல்ல இன்னைக்கு வலைதளங்கள் பதிவுகள் அதிகமாக பேசப்படுகிற ஒரு தருணத்துக்கு இன்னைக்கு அரசியல் கட்டம் போயிட்டு இருக்கு எல்லாருமே இன்னைக்கு தான் அரசியல் பண்றது அளவுக்கு காய்போச்சு நீ எதிர்காலத்துல வாக்கு கேட்பது கூட இப்படியே வலைதளத்துல ஓட்டு கேட்டு ரோட்டில் போய் கஷ்டப்பட்டு மக்களை சிரமப்படுத்தாம அரசியல் பண்ணிக்கிற அளவுக்கு வந்துட்டா இன்னும் மிகவும் வரவேற்கத்தது அதனால வலைதளத்தினுடைய உண்மையான வரவேற்பை நாங்க விடுபடுறோம் அதுல உண்மையான செய்திகளை எல்லாமே கரெக்டா கொண்டு போயிட்டே தப்பில்லை முழுமையா எல்லாரும் என்ன பேசுறாங்கிறத முழுமையிலாம எடிட் பண்ணி எடிட் பண்ணி போடுறதுதான் அந்தந்த ஊடகத்தினுடைய ஊடகவியலாளர்கள் செய்கிற தவறு அது நாட்டுக்கு மூன்றாவது தூணா இருக்கக்கூடிய நீங்க வந்து எப்படி இருக்கணுங்கிறது உங்களுக்கே தெரியும் அப்போ என்ன முழுமையான செய்தியோ அந்த செய்தி முழுமையா போட்டால்தான் மக்களுக்கு நான் என்ன சொல்றேன் அவங்க என்ன சொல்றாங்கன்னு தெரியும் அதனால கார்த்தி தம்பி போட்டேன் அப்போவே நான் கூப்பிட்டு கார்த்திகிட்டு கேட்டேன் ஏண்டா தம்பி உனக்கு என்னடா அப்படின்னு கேட்டேன் ஆனால் இப்படி பேசி வந்திருந்ததுனான்னு சொன்னாப்பில அப்போவே மாவட்ட செயலாளர் அவங்க மாவட்ட தலைவர்கள்ட்டையும் ரெண்டு பேருமே கான்ஃபரன்ஸில் பேசினோம் அதனால நம்ம கருத்து அதுவெல்லன்னு நம்ம சொல்லிட்டோம் கட்சி நம்ம ஏறி நம்ம பொதுச் செயலாளர் ஏற்றுக்கொண்ட கருத்தை தான் நாம் எப்போவுமே வழியெடுப்போம் என்னை என்னை பொறுத்த வரைக்கும் நான் தொண்ணூற்றி ஆறில் இதே மாதிரி ஒரு அறிவு ஊட்டு வித्याஸ்தல தோத்த அப்ப கூட என்னுடைய நண்பர்கள் வந்து நீ வந்து சுயேச்சீர் என்ன ஜெயிக்கலாம்லாம் சொல்றாங்க எனக்கு கட்சி முக்கியம் கட்சியினுடைய கொள்கை முக்கியம் கட்சி பொது சேயாளர் என்ன சொல்றாரோ அதைத்தான் நான் செயல்படுவேன் கூவத்தூர்ல இருந்தப்பம் சொன்னேன் கட்சி ஒற்றுமையாக எங்க இருக்குறதோ அங்க குர சேர்றnlp இதுதான் நான் சொன்ன வார்த்தை இது வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் தான் நம்ம பின்பற்றணும் அதிமுக உடையாமல் இருப்பதற்கும் பாஜகவும் என்ன செஞ்சா பதர்ல ஒண்ணுமில்ல அதை பத்தி பேச வேண்டிய அதிமுக உடைய இருக்கும் அதுக்கு என்ன இருக்கு அப்படி எல்லாம் ஒண்ணுமே இல்லையா நேற்று கூட சாய் இன்னொருத்தர் எனக்கிட்ட பிரஸ் கேட்டாரு அவர்கிட்ட விளக்கம் பூரா கொடுத்திருக்கேன் தேர்தல் கமிஷனுக்கு நாங்க முறையா மாவட்ட செயலாளர்கள் உறுப்பினர்கள் பொதுக்குழு உறுப்பினர்கள் அத்தனை பேரும் ஒன்றுபட்ட தலைமையில திமுக தலைமையில அண்ணன் எடப்பாடி தலைமையில தான் இருக்குமே ஒருத்தர் கூட நாங்க மாறலியங்கிறது தான் நாங்க சொல்றோம் கடந்த முறை விட தேர்தலில் சட்டப்பேரவை தொகுதியில வந்து தெற்குல வந்து பாஜக கொடிகள் கட்டாம வந்து வாக்குகள் சேகரிக்கப்பட்டதா வந்து சம்பவம் அது வந்து நான் எந்த கொடியுமே கட்டாதுதான் போனேன் அண்ணாதிமுக கொடி மட்டும் கட்டினேன் அவ்வளவுதான் நீங்க வந்து எடுத்துட்டு போன வந்துட்டு போனேங்கறதெல்லாம் பேச்சே கிடையாது நான் நம்ம கார்ல அண்ணா அண்ணாதிமுக கொடி இருந்துச்சு யாரும் புண்படக்கூடாதுன்னு நினைச்சிட்டு அவங்க வந்து தவறா போயிடக்கூடாதுங்கிறக்காக நம்ம எல்லாத்தையும் அரவணைச்சு கொண்டு போறதுதான் வர போகுது நானு பாரதிய ஜனதா தலைவர்கிட்டையும் போய் பேசினேன் இந்து முன்னணியினுடைய தலைவர்கிட்டையும் தேர்தலுக்கு முன்பே போய் பேசினேன் ஆனா நம்ம தொகுதியில் இஸ்லாமிய சகோதரர் இருக்கிறாங்க யாரும் வருத்தப்படக்கூடாது அதனால நம்ம தேர்தலையே நீங்க தேர்தல் முடிவை கூட நான் அந்த பகுதியில எப்பவுமே தேர்தல் கடைசியில பிரச்சாரம் முடிவை காங்கிரோடு முக்குள் வைப்போம் இந்த போன தடவை அங்க கூட வைக்கல அதுல கூட ஒரு சின்ன கருத்து வேறுபாடுகள் மத மோதல்கள் எதுவுமே நடந்திருக்கூடாது ஒவ்வொரு கட்சியிலையும் ஒவ்வொரு இயக்கத்திலையும் கொஞ்சம் அதிகமா பேசக்கூடிய சகோதரர்களும் இருப்பாங்க மிதவாதிகளும் இருப்பாங்க அவங்க ஏதாவது தவறா ஒண்ணு போய் மக்களுக்கு ஒரு தவறு தவறான நிலை வந்துடக்கூடாதுங்கிறதுல கூடாதுங்கிறதுல ரொம்ப உறுதியா அதிமுக இருந்தது நான் அதை கையாண்டேன் அதனால அந்த அந்த இடத்துல கூட பிரச்சாரத்து முடிவு இல்லாமல் கோட்டைக்காடு மாதிரி முடிச்சேன் இதெல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்னு நடக்கிறது கட்சிக்கு நல்லதா எல்லா தலைவரும் நாங்க நடக்கிறோம் எங்க வேலை பார்த்துட்டு மக்களுக்கு என்ன நன்மையோ செய்யறோம் எங்களுக்கு அதுல ஜாதி மத பாது பாகுபாடு இல்லாம அண்ணா திமுக இருக்கு அதைத்தான் அண்ணன் சகோதரர் சீனிவாஸ் அவர்களும் சொன்னாங்க இஸ்லாமிய கூட்டு சகோதரர்களுக்கும் நாங்க பாதுகாப்பா தான் இருக்கோம் அவங்க இயக்கத்திலயும் இன்னைக்கு இஸ்லாமிய சகோதரர்கள் இருக்கிறாங்க நிறைய பேரு அப்புறம் இன்னைக்கு நம்ம நான் சொன்னதில் நேற்றைய திட்டத்திலே சொன்ன அண்ணன் பொதுச்செயலாளர் அவர்கள் கடந்த பார்லிமெண்ட் நான்கரை ஆண்டு கால ஆட்சியில எந்த வருமானமுமே இல்ல அரசுக்கு எந்த வருமானம் இல்ல கொரோனா காலத்துல வேலைக்கே போக முடியல அப்படி இருக்கிற போது அந்த மூணு வருஷம் நாலரை வருஷத்துல மூணு வருஷமும் நீங்க ரேஷன் கடையில அரிசி பருப்பு சக்கரை சீமெண்ட் அத்தனையும் கொடுத்தாரா இல்லையா அரசு ஊழியர்கள் சம்பளம் எல்லாம் மத்த மாநிலத்தில எல்லாம் பிடிச்சாங்க இங்க ஏதாவது ஊர் பக்கம் பிடிச்சாரா எல்லாத்தையும் தாய் போல காப்பாற்றியவர் எடப்பாடியார் அதனால பிரதமர் டீம் போய் உட்கார்ந்து பாரதிய ஜனதா கட்சி அணுகி பதினோரு மெடிக்கல் காலேஜ் கொண்டு வந்தார் சாதாரணமான வேலையெல்லாம் எல்லாம் இல்ல சரி நீட்டு நீட்டுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு நாங்க பத்தொன்பதாம் தேதி கூட எங்க மாணவரணி சார்பில் மெழுகுபர்த்தி போராட்டம் ஆதரிச்சது திமுக காங்கிரஸ் இப்படி பண்ணிட்டு பட்டு பட்டுன்னு பழி தூக்கி அடுத்தது எப்படி எல்லா திட்டங்களும் நாங்க பண்ணதுக்கு அப்புறம் அவங்க ஸ்டிக்கர் ஒட்டி திறந்துட்டு இருக்காங்க அது மாதிரி வாடிக்கையா வச்சிட்டு இருக்கிறாங்க தான் நாங்க சொல்றோம் இஸ்லாமியர்கள் ஏமாற வேண்டாம் உண்மையை ஏற்றுக்கொள்ளுங்கள் நாங்கள் உங்களோடு இருக்கிறோம் இப்ப வகுப்பு சட்ட சட்ட வந்து இஸ்லாமியர்கள் எல்லா இடத்துலயும் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க இப்ப ஆதரவா இருக்கு தமிழ்நாட்டுல எந்த இடத்துல நான் போராட்டம் நடத்துது பத்திரிகையாளர்கள் கேள்வி திருப்பூர்ல நடந்தது தவறா வழிகாட்டுனதோட எத்தனை இஸ்லாமிய அமைப்புகள் அதை வரவேற்றிருக்காங்க நீங்களே சொல்லுங்க கிட்டத்தட்ட முப்பத்தி இஸ்லாமிய அமைப்புகள் அதே இஸ்லாமிய சகோதரர்கள் கொண்ட இஸ்லாமிய அமைப்புகள் இந்தியா முழுசு வரவேற்றிருக்காங்க இந்தியாவில வெஸ்ட் பெங்காலையும் தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த போராட்டம் நடத்துதுன்னா மீனி மாநிலத்தில் ஏன் நடத்துலங்கிறது பத்திரிகை செய்தியாளர்கள் சிந்தித்து பார்த்தார் அரசாங்கம் அவரே அறிவு கொடுத்திருக்காரு வகுப்பு வாரியத்துக்கு திமுக ஆதரவு ஓட்டு போட்டிருக்காங்களா வகுப்பு வாரிய சட்டத்துக்கு ஒவ்வொரு கட்சியும் ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கு அதுக்கு வேண்டி திமுக கூட்டணியில் இருக்கிற அனைத்து கட்சிகளும் ஒரே அதுக்காகத்தான் அமித்ஷா ஜிய சொன்னாரு எங்கள் காமன் நிதியை குறைந்தவற்ற செயலாக்க திட்டத்தை எல்லாம் உறுதி செய்தோம் எங்களுக்குள்ள பேசுவோம் சொன்னார் சில ஒவ்வொருக்கும் கொள்கை கட்சி வேற வேற இருக்கிற போது அதுக்குண்டான வழியில

திமுகவை எதிர்த்து போராடும் இதுதான் எங்களோட நோக்கம் மக்களவை தேர்தலின் போது வந்து அந்த கூட்டணி வந்து அறிவிப்பு நடந்துச்சு அதுக்கப்புறம் உங்களுடைய காணொளி வைரல் ஆச்சு அதுக்கப்புறம் நீங்க இஸ்லாமிய சந்திச்சிருக்கீங்க பேசினதா சொன்னீங்க கூட அவங்க நிலைப்பாடு என்ன சொல்றாங்க இல்ல அது அவங்க கிட்ட கருத்துக்களை தான் சொல்ல முடியும் அவங்க எதுவுமே சொல்ல மாட்டாங்க அவங்க வந்து அவங்களுடைய இதுக்கான ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட உரிமை இருக்கிறதுல அதனால நாங்க எங்களுடைய விளக்கத்தை சொல்றோம் தம்பி நீ இருக்க தம்பி இப்படி பண்ணுன்னு சொன்னா நீ என்கிட்ட உங்ககிட்ட உறுதியா கேட்க முடியும் நீ இப்படி பண்ணுப்பான்னு சொல்றோம் நாட்டு மக்கள் எல்லாத்தின் சொல்றோம் நாங்க செய்த சாதனை எல்லாம் சொல்லி எங்களுக்கு ஓட்டு போடுங்க இவ்வளவு பண்ணிருக்கோம் இவ்வளவு திட்டங்களை கொண்டு வந்திருக்கோம்னு சொல்றோம்

உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அதிமுக அண்ணன் எடப்பாடி அண்ணன் பழனிசாமி அண்ணன் தலைமையில் இந்த கூட்டணி தேர்தலை சந்திக்க இருக்கின்றது பாரதிய ஜனதா கட்சி அனைத்து சகோதரர்களும் அதிமுகவோட வெற்றிக்கு பாடுபடுவோம் தேசிய ஜனநாயக கட்சியோட வெற்றிக்கு பாடுபடுவோம் கடந்த கால நேரத்தில் அதாவது ஏடிஎம் எதிர்த்து எங்களை வாக்களிக்கவில்லை அவர்களுடைய கட்சிக்கு ஓட்டு கேட்டுட்டாங்க ஆனா காங்கிரஸ் திமுக கூட்டணியில மதிமுக எதிர்த்தே அவங்க எல்லாம் நான் நிறுத்துவதற்கும் ஒரு இன்னைக்கு தேசியத்துக்கு எதிரா ஒரு தேசிய கட்சிக்கும் ஆளுநர் மாநிலத்தில் இருக்கிற கட்சி ஒற்றுமையா இருக்கிறது எந்த தவறும் இல்லைங்கிறது எங்களுக்கு நிச்சயமா இல்லைங்கன்னா மாநில தலைவர் எங்களுக்கு என்ன வழிகாட்டு போட்ட போன்ற விஷயங்களுக்கு அவர்கள் வழிகாட்டுதலை நம்ம பெற்றிருக்கிறோம் அதே மாதிரி எங்களுக்குள்ள ஒற்றுமையா இருக்குங்கிற இந்த மூன்று சட்டமன்ற மாநில தலைமைக்கு எதுவும் இல்ல நாங்க திருப்பூர் மாவட்டத்தில் அதிமுகவும் பாரதிய ஜனதா தொண்டர்களுக்குள்ள ஒரு சின்ன இது கூட கூடாது எதுக்காக ஒரு வருஷத்துக்கு முன்னாலேயே தேர்தல் கூட்டணினா நீங்க ஒரு மாசத்துக்கு முன்னால வச்சா இந்த மாதிரி எல்லாம் உருவாகிறது ஒரு வருஷம் இருக்கு அடிச்சு ஆடுவோம் கண்டிப்பாக இந்த கூட்டணி வெற்றி பெறு அதைத்தான் கேக்குறேன் பொதுவான பிரச்சனைகளுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து அடிப்பீங்களா இல்ல அது நாங்க செயல் திட்டத்தை அவர் முடிவுன்னு வரல எங்க தலைவர்கள் நாங்க முடிவுன்னு முடியாது திருப்பூர்ல சில மாநகராட்சி ஓடு இந்த திருப்பூர் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஏதோ பண்றாங்கன்னு தவறு செஞ்சா ரெண்டு கட்சியும் இணைந்து போகலாம் பண்ல ஒட்டு மாநில தலைமையிலும் அதுக்கான வழிகாட்டுதலே விரைவில் வளர்ந்துருக்குன்னா பண்ல தலைவரும் நான் என்னை பொறுத்தவரைக்கும் எல்லாம் இப்போ இருந்தே புத்துகோமுட்டி உள்பட நாங்களே இணைந்து பணியாற்றி பலப்படுத்தணும்ங்கிறது என்னுடைய நோக்கம் நேற்றைய நிகழ்வு எக்ஸாய்ட்ல ஒற்றுமைப்படுத்துறதுக்கான ஒரு நிகழ்வு அது ஒரு நல்ல நிகழ்வு எதுவுமே நல்லதாவே நினைப்போம் ஆனா கண்ணப்பன் அவர்களோட ஆதங்க சரி செய்யப்படுமா எடப்பாடி பழனிசாமி ஒரு அறிக்கை அவரே தெளிவா தான் பேசினாரு அதையும் நீங்க முழுமையா எடுக்காம போட்டீங்க அவரும் அதே தலைமையில இருந்து ஒரு அறிக்கை கேட்டிருந்தாரு மாவட்ட செயலாளர் எம்எல்ஏக்கள் ஒரு அறிக்கை கொடுக்கணும் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவு அதிமுக செயல்படும் ஒரு அறிக்கை கேட்டிருந்தாரு அந்த அழுகை அது பொதுச் செயலாளரும் மாவட்ட செயலாளரும் சொல்றாங்க பிரபல நாடுகள் சமீபத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலக்ஷன்ல என் கூட்டணி வந்து நூத்தி எண்பத்தி ஆறு சீட்டு பெறும் சொல்லிருக்காங்க நீங்க எப்படி பாக்குறீங்க

வெகுஜன மக்கள் எங்களுக்கு ஓட்டு போட்டாங்கன்னு தான் நான் அந்த மாநகராட்சியில் சொன்னேன் இந்துக்குள்ள எம்எல்ஏவாகவே நான் தான்டா இருக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சொன்னேன் அண்ணா திமுக பயப்படலைன்னு சொன்னேன் அதனால அதையெல்லாம் கட் பண்ணிட்டு அந்த பிட்டை மட்டும் கொட்டாங்க காரணம் என்னன்னா இஸ்லாமியர்கள் இப்படி நினைச்சுக்கிறீங்க நினைக்காதீங்க இதுதான் நாங்கள் சொல்றோம் என்னன்னா அதாவது டெல்லிக்கு வந்து இரவோட இரவா போனாரு ஆனா வந்து இப்போ தமிழ்நாட்டு நலனை பத்தி தான் பேசணும் ஆனா வந்து இப்போ வந்து கூட்டணி அறிவிச்சிருக்காங்க போனதே வந்து அதுக்காக போல கூட்டணி பேசி பேசுறதுக்காக தான் போனாங்கன்னு சொல்லி அதிமுக எல்லாருமே கூட்ட சொல்லி அதெல்லாம் தேவையில்லாத வேலைங்க சபரிசன் எதுக்கு போனாரு செந்தில் பாலாஜி எதுக்கு போனாரு எத்தனை செய்தி நீங்க அதெல்லாம் போடுறீங்களா காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் அங்க எதுக்கு கேரளால இங்க கூட்டணிங்கிறீங்க ஒரு வார்த்தை போய் கேட்டிருக்கீங்களா அவ்வளவு திட்டினாரு இன்னைக்கு வரைக்கும் எங்க எடப்பாடியார் நாங்க கட்சி நாங்க தான் சொல்லிட்டு நாங்க எங்களுடைய வலுவான இதுல இருக்கோம் இன்னைக்கு அதே கூட்டணியில் போய் இருக்காரு இதையெல்லாம் அங்கும் போய் ஒண்ணுமே கேட்க மாட்டேங்கிறீங்க

எல்லாம் பேசறக்கோ இதுக்கோ எல்லாம் நாம எங்க இந்த திருப்பூர் மாவட்டத்துல இந்த சம்பவம் ஒரு சம்பவமா விரும்பத்த போயிடக்கூடாது கண்டிப்பா இருநூறு தொகுதி ஜெயிக்கிங்க எங்க கூட்டணி

கிறிஸ்துவர்கள் இந்துக்கள் எல்லாத்துக்காக இருக்கிற ஒரே கூட்டணி அண்ணா திமுக பாரதிய ஜனதா கூட்டணி தான் திமுக கூட்டணியில திமுக குடும்பத்துக்காக மட்டுமே இருக்கிறாங்க தயவுச்சு அதை புரிஞ்சுக்க நன்றி